السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أحل لكم صيد البحر وطعامه متاعا لكم وللسيارة. உங்களுக்கு கடல்வாழ் உயிரினங்களையும் அதனுடைய உணவுகளையும் உங்களுக்கு அத்தியாவசிய பொருளாக உங்களுக்கு ஹலாலானதாக நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம். வலி செய்யாரத்தி, இன்னும் பிரயாணப்பட்டு செல்வோருக்கு நாம் சாப்பிடுவதற்கு இலகுவானதாக கடல்வாழ் உயிரினங்களை நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றான். இதுல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நீங்கள் இஹ்ராம் கட்டிய நிலையில் நீங்கள் வேட்டை பிராணிகளை வேட்டையாடக்கூடாது என்று அல்லாஹ் சொன்னான். ஆனால் அதற்கு கடல்வாழ் உயிரினங்கள் மீன்கள் அதற்கு விதி விலக்கு என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்துல உங்களுக்கு ஹலாலாக ஆக்கியிருக்கிறோம் அப்படிங்கிறான். இந்த இடத்துல அறிவுபூர்வமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வெளியூருக்கு பிரயாணப்படுறோம். வெளியூர்ல ஹலாலுன்னு ஒரு ஹோட்டல்ல போட்டிருக்கிறாங்க, ஆனா அது ஹலாலான்னு தெரியல. அதே போன்று கறிக்கடைகள் நிறைய இருக்குது, ஹலாலுன்னு போட்டிருக்கிறாங்க, ஆனா ஹலாலான்னு நமக்கு தெரியல, ஆனா வாங்கி சாப்பிட்றோம். ரொம்ப கவனத்தோட இருக்கணும், தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஹலால் அல்லாம ஹராமா ஒருத்தர் முஸ்லீம் அல்லாத ஒருவர் அறுத்திருக்கிறாரு, அது நமக்கு தெரியுது, நமக்கு பழக்கமான கடை அப்படின்னு போய் கறி வாங்கி சாப்பிட்டு அவர் தொழுது பிரயோஜனம் இல்லை, அவர் துவா கேட்டு பிரயோஜனம் இல்லை. எனவே அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதை ஞாபகப்படுத்திட்டு வெளியூருக்கு பயணப்பட்டு நம்ம போறோம், அங்கே கடை இல்லை, நான்வெஜ் கடையா தான் இருக்குது, ஹலால்னு போட்டிருக்காங்க, நாங்கள் போய் சாப்பிட்டோம், ஹலால்னு போட்டிருக்காங்க, அடுத்தது யாருன்னு தெரியுமா? நமக்கு தெரியாது. எனவே நாம் சைவம் சாப்பிடுவது சிறந்தது. அவ்வாறு அசைவம் தான் சாப்பிட வேண்டும் என்றால் மீன் கடைகளில் மீன் சாப்பாடு வாங்கி சாப்பிடுவது சிறந்தது. அதான் அல்லாஹ் சொல்றான், பயணம் செய்வோருக்கு நாம் இந்த கடல் வாழ் உயிரினங்களை நாம் லேசாக ஆக்கி வச்சிருக்கோம். இந்த கடல் வாழ் உயிரினங்கள் அதை எப்படினாலும் சாப்பிடணும், அதை யார் அறுத்திருக்காங்க அது எதுவும் தேவை கிடையாது. மீன் சாப்பாடாக இருந்தால் உங்களுக்கு நான்வெஜ் தான் சாப்பிடணுங்கிற தேவை இருக்குதா? பயணம் செய்வோருக்கு நாம் இந்த கடலில், குறிப்பாக கடலில் பயணம் செய்வோருக்கு கடல்வாழ் உயிரினங்களை நாம் ஹலாலாக ஆக்கி வைத்திருக்கிறோம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வஹுர்ரிம அலைக்கும் ஸைதுல் பர்ரி மா தும்தும் ஹுருமா. நீங்கள் இஹ்ராம் கட்டிய நிலைமையில நீங்கள் கரையில இருக்கக்கூடிய உயிரினங்கள் உங்களுக்கு ஹராம். இந்த ஆயத்துல ஷாஃபி மதுஹபுலையும் ஹனஃபி மதுஹபுலுக்கும் மத்தியில ரெண்டு வேறுபாடு இருக்கு.
அதாவது ஷாஃபி மதுஹப்ல செத்ததினை செத்ததையும் சாப்பிடலாம். கடல்ல நம்ம மீன் பிடிக்கிறோம், பிடிக்கும் போது உயிரோடு இருந்தாலும் சரி இறந்து பிடிச்சாலும் சரி நம்ம சாப்பிடலாம். ஆனா ஹனஃபியாக்கள்கிட்ட நம்மகிட்ட அப்படி கிடையாது, அது செத்து இருந்தா சாப்பிடக்கூடாது அப்படின்னு இமாம் ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க. ஆனா ரெண்டுத்துக்குமே ஹதீஸ் ஆதாரம் இருக்கு. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அதுக்கு என்ன ஹதீஸ் ஆதாரம் காட்டுறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடற்கரைக்கு ஒரு போருக்காக வேண்டி ஒரு சஹாபாக்களுடைய கூட்டத்தை அனுப்பியிருப்பாங்க. அப்ப அம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திமிங்கல மீன் வந்து கரை ஒதுங்கி இருந்துச்சு. அம்பர் அம்பர் திமிங்கலம்னு சொல்லுவாங்க. அந்த திமிங்கலம் கரை ஒதுங்கி இருந்துச்சு, சரியான பெருசு. பார்த்து சஹாபாக்கள் அது இறந்துதான் கரை ஒதுங்கி இருக்கு. அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியத்துல இருந்தாங்க சஹாபாக்கள்லாம், இது என்னது? ஆனா பசி, ரொம்ப நாளா சாப்பிடாம இருந்ததுனால அங்குள்ளவங்ககிட்ட விசாரிக்கிறாங்க, இப்பதான் கரை ஒதுங்கி இருக்கு, நீங்க அறுத்து சாப்பிட்றதா இருந்தா சாப்பிடுங்கன்னாங்க. அதே மாதிரி அதை அறுத்தாங்க. சொன்னாங்க, நாங்க போனோம், நாங்க போன மொத்தம் ஜாபீர் அலி அல்லாஹ் அபூ உபைதத்துல் ஜர்ராஹ் அலி அல்லாஹ் ஒரு சஹாபியினுடைய தலைமையில தான் இந்த போர் போயிருந்துச்சு, இந்த படை போயிருந்துச்சு. ஜாபீர் அலி அல்லாஹ் அந்த படையில இருந்தாங்க. சொல்றாங்க அவங்க, நாங்க முப்பது நாள் அந்த மீனை சாப்பிட்டோம். முப்பது நாள், அவ்வளவு பெரிய மீன். ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒரு ஒட்டகத்தின் அளவிற்கு நாங்கள் அதிலிருந்து அறுப்போம். அந்த அப்ப பாத்துக்கோங்க, ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒட்டக அளவுக்கு, ஒரு ஒட்டக ஒட்டகத்தை அறுத்தா எந்த அளவுக்கு இருக்குமோ அதே அளவு தினதோறும் முப்பது நாளும் நாங்கள் அறுத்து நாங்கள் எங்களுடைய படைகளுக்கெல்லாம் சமைத்தோம். முழுசா சமை அதுல இருந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான எண்ணெய்களை எடுத்துக்கொண்டோம். நீங்க இவங்க கூட திமிங்கலத்தினுடைய அந்த என்னமோ ஒண்ணு சொல்லுவாங்க, அது ரொம்ப விலை மதிப்பற்றது, அதை கடத்தினா வந்து ஜெயில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதிலிருந்து நாங்கள் எண்ணெய்கள் எடுத்துக்கொண்டோம், எங்களுக்கு நிவாரண பொருட்களை அந்த அம்பர் திமிங்கலத்திலிருந்து எடுத்துக்கொண்டோம். ஹதீஸ் ஷரீஃப் புகாரி ஷரீஃப்ல வருது, நாங்கள் எடுத்துக்கொண்டோம். முழுமையாக கறி தீர்ந்த பின்பு அதனுடைய அந்த எலும்புகள் மட்டும், அந்த ஒரு எலும்பை நட்டி வச்சு எங்க ஒட்டகத்தை விட்டா ஒட்டகம் ரொம்ப சிறுசா இருக்கும், அந்த அளவுக்கு அந்த மீனை நாங்கள் சாப்பிட்டோம். கொஞ்சம் கறியை மட்டும் நாங்கள் எடுத்துட்டு மதீனாவுக்கு வந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்டோம், யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி செத்த ஒரு அம்பர் திமிங்கலம் கரை ஒதுங்கி இருந்துச்சு, நாங்க சாப்பிட்டோம், எங்க மேல தவறு கிடையாதுன்னு கேட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களின் மீது தவறு இல்லை, இருந்தால் கொஞ்சம் எனக்கும் அன்பளிப்பாக தாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு அதை வாங்கி புசித்தார்கள் என்று புகாரி ஷரீஃப்ல ஹதீஸ் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டாங்க. இதை வைத்துதான் அது இறந்ததாக இருந்தாலும் நாம் அதை சாப்பிடலாம் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறாங்க. நம்ம கருவாடு சாப்பிடுறோம், இறந்த மீன்கள் எத்தனையோ நம்ம கடல்ல இருந்து பிடிச்சிட்டு வர்றோம், அது சாப்பிடுறோம். அது பிடிக்கும் போதே உயிரோடு இருந்துச்சாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. எனவே சாப்பிடலாம் என்பது கருத்தாக இருக்கிறது. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வத்தகுல்லாஹ அல்லதி இலைஹி துஷரூன், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் அவனின் பக்கம் தான் ஒன்று திரட்டப்படக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அடுத்த ஆயத்து சொல்றான். ஜஅலல்லாஹுல் கஅபத்தல் பைத்தல் ஹராம உங்களுக்கு நாம் காபத்துல்லாவை கியாமல் லின்னாசி, மக்களுக்காக வேண்டி நாம் கியாமத்து நாள் வரைக்கும் அந்த காபத்துல்லாவை நிலையானதாக அத்தாட்சியானதாக நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம். காபத்துல்லா முதல் முதல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்படுறதுக்கு முன்னாடி மலக்குமார்களை கொண்டு அல்லாஹு தாலா இந்த காபத்துல்லா அமைக்கப்படும் இடத்தை அல்லாஹு தாலா நிர்ணயித்தான். அதுக்கப்புறம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் ஒன்று சேர்ந்ததற்கு பின்னால் இவங்க இறக்க இறங்கப்பட்டது குமரி கண்டம். யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். நம்முடைய ஸ்ரீலங்கா அந்த இந்த குமரி கண்டம்னு முதல் கடலுக்கு கீழே மூழ்கிய இடங்கள் நிறைய உண்டு. இந்த இலங்கை, நம்ம தமிழ்நாடுக்கு கீழே இன்னும் நிறைய இடங்கள் உண்டு. குமரி கண்டம்னு சொல்லுவாங்க. ஆதி மனிதன் தோன்றியது குமரி கண்டம்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பல வருடங்கள் அல்லாஹ்ட்ட தௌபா செய்து அவர்கள் போய் இறங்கிய இடம், எப்படி சேர்ந்த இடம் சவுதி அரேபியாவினுடைய ஜித்தா. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இறக்கி இறங்கப்பட்ட இடம், சொர்க்கத்திலிருந்து இறங்கப்பட்ட இடம், அதுக்கு பேர் முதல் ஜித்தா கிடையாது, அதுக்கு பேர் ஜத்தா, பாட்டின்னு அர்த்தம். நம்முடைய பாட்டி அவங்க இறங்குனதுனால அந்த இடத்துக்கு பேர் ஜித்தான்னு வந்துருச்சு. இப்ப கூட நீங்க பார்க்கலாம், ஜித்தா ஏர்போர்ட், ஜித்தான்னு சவுதி அரேபியால ஒரு இடம் இருக்குல்ல, அங்கதானே போய் இறங்கணும். அந்த இடத்துக்கு பேரு ஜத்தா. அது காலப்போக்குல மருவி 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 ஜித்தா அப்படின்னு ஆயிருச்சு. ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து அந்த அரஃபா அப்படிங்கிற இடத்துல ஒண்ணு சேர்ந்தாங்க. நம்ம அரஃபா சொல்றோம்ல, நம்ம இந்த ஹஜ்ஜினுடைய பிறை அன்றைக்கு ஹாஜிகள் ஒன்று கூடக்கூடிய அந்த இடம், ஒருவரை ஒருவர் அறிந்து கொண்ட இடம். அரஃபானா என்ன அர்த்தம்? ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளுதல். அந்த அரஃபாங்கிற இடத்துக்கு பெயர் வந்ததற்கான காரணம் அதான். அந்த இடத்துல அந்த மலை குன்று ஒன்று இருக்கும், அங்கதான் ஒருவரை ஒருவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் சந்தித்துக் கொண்டார்கள். அங்குதான் ஹாஜிகள் பிறை ஒன்பது அன்றைக்கு தங்கி இருக்கிறது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்ல ஹஜ் அரஃபா தான், அரஃபா இல்லைன்னா ஹஜ்ஜே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த இடத்துல ஒன்று கூடினாங்க. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்ததற்கு பின்னால் காபத்துல்லாவை அவர்கள் புனரமைத்தார்கள், அவங்க கட்டினாங்க. அதுக்கப்புறம் அதுக்கடுத்த நபிமார்களுடைய காலம் வந்தது, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலம். அல்லாஹு தாலா வெள்ள பிரளயத்தின் மூலியமாக ஒட்டுமொத்தமாக உலகத்தை நீர்ல மூழ்க வச்சான். அதுல காபத்துல்லா இரு காபத்துல்லாவும் போயிருச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின காபா, இது காபாவுடைய வரலாறு அல்லாஹு தாலா எப்படி அப்பல இருந்து இப்ப வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு இந்த ஆயத்துக்கு சொல்றோம். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய அந்த காபத்துல்லாவும் போயிருச்சு. எப்போ? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த வெள்ள பிரளயம் ஏற்பட்ட பொழுது. ஆனா அந்த அடையாளம் மட்டும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பல ஆயிரம் வருடங்கள் கழித்து அந்த அடையாளம் இருந்துச்சு. பல ஆயிரம் வருடங்கள் கழித்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறதோ பலஸ்தீனத்துல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணமாகி அதுக்கப்புறம் ஹாஜராமாவை திருமணம் முடிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததுக்கு பின்னாடி அப்புறம் தான் அல்லாஹ் சொல்றான், நீங்க உங்க பிள்ளைய கொண்டு போய் எங்க விடுங்க, இந்த இடத்துல விடுங்க, இந்த பாலைவனத்துல விடுங்க. அந்த பாலைவனம் தான் காபத்துல்லாவினுடைய அந்த பகுதி, ஜம்ஜம் இருக்குல்ல. ஏன்னா அல்லாஹு தாலா தன்னுடைய பள்ளிவாசலை மீண்டும் புனரமைக்க நாடினான். அதற்கான அடிப்படை தான் நீங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் அவங்களுடைய தாயார் ஹாஜரா அம்மாவையும் போய் அங்க விடுங்க. அதாவது ஒரு இடத்துக்கு போறோம்னா காரணம் இல்லாம போக கூடாது இல்ல, எதுக்காக வேண்டி? இது வரைக்கும் அந்த காபத்துல்லாவின் அடையாளம் இல்லாமல் அடையாளம் மட்டும் இருந்துச்சு, அது திரும்ப புனரமைக்கப்பட வேண்டும் என்று ரப்பு விரும்பினான். எனவே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தையும் போய் விட்டான். அதுக்கப்புறம் ஜம்ஜம் தண்ணீர் வந்தது. அதுக்கப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. வந்ததற்கு பின்னால் அதுக்கப்புறம் அல்லாஹ் கட்டளையிட்டான், வைதி யர்ஃபஉ இப்ராஹிம் அல் கவாயித மினல் பைத் இஸ்மாயில். இப்ராஹிமை நீங்க என்ன செய்யுங்க, இந்த காபத்துல்லாவை நீங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி உயர்த்துங்க. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்து திரும்ப அந்த அடையாளம் இடப்பட்ட அந்த இடத்துல மீண்டும் காபத்துல்லாவை உண்டாக்குனாங்க. இப்ப வரைக்கும் அந்த காபத்துல்லா தான் நின்று வரைக்கும். அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்துல ஒருக்கா முழுசா தரைமட்டமாக இடிக்கப்பட்டு மீண்டும் ஒருக்கா கட்டப்பட்டுச்சு, மீண்டும் கட்டப்பட்டுச்சு. இப்ப வரைக்கும் இருக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல நபியினுடைய முப்பத்தஞ்சாவது வயசுல கட்டப்பட்ட மீண்டும் புனரமைக்கப்பட்ட அந்த காபத்துல்லா தான். இப்ப நம்ம விஷயத்திற்கு வருவோம். கியாமத்து நாள் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் வருவார், அவர் அந்த காபத்துல்லாவை இடிப்பார், மெலிந்த காலுடைய ஒருவர். அந்த நாடு எனக்கு ஞாபகம் இல்லை, இன்ஷா அல்லாஹ் ஞாபகம் வந்தா நாளைக்கு சொல்றேன். ஒரு நாட்டிலிருந்து, புகாரி ஷரீஃபினுடைய ஹதீஸ், ஒரு நாட்டிலிருந்து அவர் மெலிந்த கால்களோடு வருவார், காபத்துல்லாவை அவர் இடிப்பார். கியாமத்து நாளின் பொழுது காபத்துல்லா இல்லாமல் ஆகும். நம்ம அதனாலதான் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தணும். நம்ம வாழ்க்கையில சொத்து சேர்க்கிறோம், வீடு கட்டுறோம், நமக்கு வேற என்ன இந்த உலகத்தின் அற்ப சுகங்களோ அதுக்காக வேண்டி நம்ம வந்து அதுக்கு பொருளாதாரத்தை செலவழிச்சுக்கலாம் நினைக்கிறோம். வாழ்க்கையினுடைய லட்சியமாக இருக்கக்கூடிய காபத்துல்லாவை ஒரு தடவையாவது பார்த்துறோம். அந்த உணர்வு என்பது அலாதியானது. விஸ்வலானி சொன்னாங்க, யார் அந்த ஹஜருல் அஸ்வத்திற்கு முத்தம் கொடுத்தார்களோ அது மறுமை நாளில் அவர்களுக்காக வேண்டி சாட்சி சொல்லும், காபத்துல்லாவிற்கு வந்தவர் என்று. என்று காபத்துல்லாவினுடைய பூமியில் ஒருவர் அவர் வந்துவிட்டால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு அன்றைய தினம் பிறந்த பாலகனை போன்று ஆகிவிடுகிறார். அல்லாஹு தாலாவும் கட்டளை இடுகிறான், வாத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி ஹஜ்ஜும் உம்ராவும் செய்யுங்கள். ஹஜ்ஜு மட்டும்தான் பெருசுன்னு அல்ல, நம்மளால இப்ப முடியறதை செஞ்சிடணும். அல்லாஹு தாலா ஹஜ்ஜுக்கான தௌஃபீகை இன்ஷா அல்லாஹ் தருவான். இப்போ அதனால நீங்க அல்லாஹ் சொல்றான், மக்களுக்காக வேண்டி அந்த காபத்துல்லாவை கியாமத்து நாள் வரைக்கும் ஒரு அத்தாட்சியாக ஆக்கியிருக்கிறோம். வஷ்ஷஹரல் ஹராம, இன்னும் புனிதமான மாதங்களை, புனிதமான மாதங்கள்னா என்னென்ன? துல் கஅதா, துல் ஹஜ், முஹர்ரம், ரஜப். இப்ப நம்ம வரக்கூடிய வரக்கூடிய மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி, இந்த மாசம் டிசம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து ரஜப் ஆரம்பிக்குது. விஸ்ராலிசன ரஜப் ஆரம்பிச்சுட்டாலே துவா செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத் செய், ரமலானை எங்களை அடைய செய்யுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வாங்க. இப்போ இந்த நாலு மாசங்கள், அதாவது ஹஜ்ஜு பக்ரீத்துக்கு முந்தைய மாசம் துல் கஅதா, துல் ஹஜ்ஜு, முஹர்ரம், இஸ்லாத்தினுடைய முதல் மாதமான முஹர்ரம், வரக்கூடிய ரஜப், இந்த நான்கு மாதங்கள் போர் செய்யக்கூடாது, யாரோடும் சண்டை போடக்கூடாது. இந்த நான்கு மாதங்களும் புனித மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதையும் சொல்றான். வல் ஹதிய, குர்பானி பிராணிகள், குர்பானி பிராணிகளும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் இருந்தும் ஒன்று. நம்ம குர்பானி கொடுக்குறோமே, அது மறுமை நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல கொழுத்த பிராணிகளாக கொடுங்க. ஏன்னா மறுமை நாள்ல அதான் உங்களுக்கு சிராத்துல் முஸ்தகீமை கடப்பதற்கான உங்களுக்கான வாகனமாக இருக்கும். நம்ம தான் முடிவு செய்யணும், அந்த பிராணி எப்படி இருக்கணும், நம்ம மெலிஞ்சு இருக்கணுமா, நல்லா புஜிட்டிக்கா இருக்கணுமான்னு நம்ம தான் முடிவு செய்யணும். அல்லாஹ் போதுமானவன். வல் கலாயித, அதில் அணியக்கூடிய மாலைகள். எப்படி அல்லாஹ் தாலா எதை கூட விட மாட்டேங்கிறான் பாருங்க. அதாவது கஅபத்துல்லாவுக்கு ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவர்கள் தங்களது பலிப்பிராணிகளுக்கு ஒரு மாலை போட்டு கூப்பிட்டு வருவாங்க. அது பூ மாலையோ அது போன்று ஒரு அடையாளம் இடப்பட்ட ஒரு மாலை. ஏன்னா அது அல்லாஹ்வுக்காக வேண்டிய குர்பானி. அல்லாஹ் தாலா சொல்றான், வல் ஹதிய, குர்பானி பிராணிகளும், வல் கலாயித, அதனுடைய கழுத்தில் தொங்க விடப்படக்கூடிய மாலைகளும். அந்த மாலைகளோடு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியால ஹுதைபியாக்கு அது போன்ற ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜத்துல் விதாவுக்கு வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு தான் வந்தார்கள். ஏன்னா அந்த மாலை போட்டா என்ன அடையாளம்னா அது வந்து குர்பானி பிராணி, அதை வேற யாரும் அறுத்துடக்கூடாது, அதுக்கு யாரும் தொந்தரவு கொடுத்துடக்கூடாது, அதை யாரும் அடிச்சிடக்கூடாது, அதுக்கு யாரும் காயம் ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக வேண்டி இவ்வாறு அடையாளமிட்டு வரக்கூடிய இந்த மாலை கூட அல்லாஹ்விடத்தில் புனிதமானது என்று அல்லாஹ் தாலா இந்த இடத்துல சொல்றான். சொல்லிட்டு ذَلِكَ لِتَعْلَمُوا, இவ்வாறு நீங்கள் அறிந்து கொள்வதற்காக வேண்டி, அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்ள், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா வானங்கள் பூமியில் உள்ள அனைத்தையும் அல்லாஹ் அறிகிறான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் இவ்வாறு செய்திருக்கிறான். வஅன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து வஸ்துக்களையும் நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை முடிக்கிறான். இந்த ஆயத்துகளிலிருந்து என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கேட்டிருக்கிறோம், அதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீகை அல்லாஹ் நம்மில் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.